அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து SIR ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் two thousand two two thousand five உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து எடுத்து ஃபில் பண்ணுறது வந்து ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்குது நிறைய பேருக்கு. அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா voters dot E C I dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்டுக்கு போயிடுங்க. நீங்கள் வந்து லேப்டாப்பில் பண்ணுங்கள், இது வந்து மொபைலில் பண்ணாதீங்க. அதில் போயிட்டு search your name in last எஸ்ஐஆர்ங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வரும். இதில் வந்து தமிழ்நாடுங்கிற ஸ்டேட் வந்து சூஸ் பண்ணுங்கள். வியூ கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பேஜுக்கு போகும். இதில் வந்து எந்தெந்த தொகுதி வந்து டூ தௌசண்ட் டூவில் பார்க்கணும், என்னென்ன தொகுதி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல பார்க்கணுங்கிற லிஸ்ட் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து மெஜாரிட்டி ஆஃப் தொகுதி வந்து டூ தௌசண்ட் டூவில் தான் இருக்குது. டூ தௌசண்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சுற்றி சில தொகுதிகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ சென்னையில் வந்து ஒரு தொகுதி சூஸ் பண்ணி பார்க்கலாம். சில தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. இப்போ உதாரணமாக சென்னையில் வந்து சோழிங்கநல்லூருங்கிற தொகுதி வந்து அப்போ கிடையாது. இப்போ அடையாறில் உள்ளவங்க, வேளச்சேரியில் உள்ளவங்கலாம் வந்து தாம்பரம் கீழே தான் வந்திருப்பாங்க. ஸோ தாம்பரம் வந்து இது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் கீழே இருக்கும். இப்போ இருக்கிற பல மாவட்டங்கள் வந்து அப்போ வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு நபர் வந்து நான் தேடி காட்டுறேன் எப்படி பார்க்கணுங்கிற மாதிரி. இவர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சென்னையில் திருவான்மியூரில் இருந்தவர். அவர் வந்து இப்போ இருக்கிற தொகுதி வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரியில் வருது. பட் அப்போ வந்து தாம்பரமில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சொல்லி சூஸ் பண்ணிவிட்டு தாம்பரம் சூஸ் பண்ணிவிட்டு அவர் பேர் கோவிந்தராஜ்ங்கிற நேம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்பா பேர் வந்து முழுசாக டைப் டைப் பண்ணி பாருங்கள். அது கிளியராக வந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்படி கிளியராக வ வரலன்னா ஒரு எழுத்து மட்டும் டைப் பண்ணுங்கள். ஏன்னா ஓட்டர் ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா நேம் எப்படி வேணால் வந்து என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு தெரியாது எப்படி என்ட்ரி பண்ணியிருப்பாங்க நமக்கு வந்து தெரியாது. அதனால் இப்போ இவர் பேர் வந்து கோவிந்தராஜ் சொல்லி கொடுத்துருக்கு. அப்பா பேர் வந்து ரங்கா, ஓகேங்களா. பட் ஆனால் இதில் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து தெளிவாக வச்சில்லைங்கிறதால இப்போ ரா மட்டும் கொடுத்துருக்கு. இப்போ இதில் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பேர் வராங்க. அந்த ஒரு தொகுதியில் பார்த்திங்கன்னா கோவிந்தராஜுங்கிற பேருக்கு லாஸ்ட் நேம், அதாவது அப்பா பேர் வந்து இத்தனை பேர் வருது. ஸோ இப்போ இது மாதிரி பார்த்துட்டே போகும்போது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் வரும், இத்தனை பேர் வராங்களே இப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து உதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் ராமநாதன் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ரங்கநாதன் ராமசாமி ரெண்டு பேர் இருக்காங்க. இதே மாதிரி வந்து எது நம்ம சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டு உங்களுக்கு வந்து குழப்பம் வரும், சில டவுட்ஸ் உங்களுக்கு வரலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இங்கே வந்து நீங்கள் போலிங் ஸ்டேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எல்லா அந்த தொகுதியில் உள்ள எல்லா ஊருமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்லேருந்து ஏறக்குறைய எக்கச்சக்கமான தொகுதிகள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஐநூறு தொகுதிகள் கிட்ட இருக்குது. அதாவது ஐநூறு பூத்ஸ் வந்து இதில் இருக்குது. இப்போ இவங்க வந்து திருவான்மியூரில் தான் வந்து ஓட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ திருவான்மியூர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பெசன்ட் நகர், திருவான்மியூர் அப்படி அப்படி போகுது. ஸோ இவங்க வந்து திருவான்மியூரில் ஓட் பண்ணதால் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த பூத்து இங்கே லைனாக வருது பாருங்கள். ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிட்டு பார்க்குறப்ப ஸோ இங்கே கரெக்டாக மேட்ச் ஆகுது. So five hundred three nought five Govindaraj. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேரை தப்பாக அடிச்சிருக்காங்க. ரங்காங்கிறது தான் அவங்க அப்பா பேர். பட் ஆனால் ரங்கன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து இதுதான் அவராங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இப்போ அந்த குடும்பத்தில் வந்து இன்னொருத்தவங்களும் இருப்பாங்க. இவர் இருக்காங்கன்னா இவங்க மனைவியும் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து இவங்க கீழே தான் இருந்தாங்கங்கிற மாதிரி, அதாவது இவங்க கூட இருப்பாங்க, இல்லைன்னா நியர்பையில் இருப்பாங்க, அந்த கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை மாதிரி தேடுறப்ப ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து சர்ச் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து பிடிஎஃப்பும் ஓப்பன் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட பூத்து, அதாவது தொகுதிக்குள்ளே நீங்கள் பூத் தெரிஞ்சதுன்னா பூத்தை சூஸ் பண்ணி இது பண்ணுறப்ப இப்போ நான் சொன்ன மாதிரி கோவிந்தராஜ் ரங்கன் சொல்லிட்டு வந்துருச்சு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இங்கே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க மனைவி பேரும் வந்துருச்சு பாருங்கள், சாந்தி கோவிந்தராஜ் சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணலாம், அதுக்கப்புறம் பிடிஎஃப்லேயும் போய் பார்க்கலாம். நீங்கள் பிடிஎஃப்பில் போய் பார்க்குறதுக்கு வந்து என்ன இதுனா, இதுதான் அதனோட website, E erolls dot T N dot G O V dot in slash roll P D F slash S I R underscore two thousand five dot A S P X கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஒரு பூத்தில் உள்ள எல்லா நபரோட பிடிஎஃப் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் வந்து இன்ஃபர்மேஷன், நீங்கள் ஃபுல் இன்ஃபர்மேஷனும் அதில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பூத் கண்டுபிடிக்கிறது தான் முக்கியமாக பார்க்கணும். இப்போ நான் அந்த இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வந்து காஞ்சிபுரம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தாம்பரம் சொல்லிட்டு கொடுத்தாச்சு. அதுக்குள்ளே வந்து நிறையா ஓகே, அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகே, ஸோ அதில் வந்து எல்லா பூத்ஸுமே ஓப்பன் ஆகும். அந்த பூத் கீழே வந்து எந்த பூத்ஸை சூஸ் பண்ணிங்கன்னா அதனோட பிடிஎஃப் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் நீங்கள் சர்ச் பண்ண வரிசை எண்களை வந்து இது வந்து உங்கள் வீட்டு நம்பரும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சு தான் நீங்கள் இப்படி தான் பார்க்க முடியும். இது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். பட் ஆனால் நீங்கள் லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். திரும்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். Voters dot E C I dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு search your name in last S I R கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேஜ் வரும். இது தமிழ்நாடு கொடுத்து வியூ கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து காஞ்சிபுரம், அதாவது என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன தொகுதி, போலிங் ஸ்டேஷன் தெரியலன்னா அன்னோன்னு இருக்கட்டும், உங்கள் பேர், அப்பா பேர் கொடுத்துட்டு மேலாக ஃபீமேலாக கொடுத்து இது கொடுத்தீங்கன்னா சப்மிட் பண்ணி எல்லாமே சர்ச் பண்ணி கொடுக்கும். இதில் வர்ற இந்த பூத் நம்பரை வச்சு நீங்கள் எந்த பூத்துங்கிறது பார்த்துக்கலாம். அதை ஓரளவு கெஸ் பண்ணிடலாம் எந்த ஊருங்கிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன் வந்து அனகாபுத்தூரில் ஆரம்பிக்குது, எல்லா ஊருமே வருது. பம்மல் வருது, திருநீர்மலை வருது, சிட்லப்பாக்கம் வருது, பெருங்குளத்தூர். ஸோ லைனாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ அந்த திருவான்மியூருங்கிறது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில் தான் ஆரம்பிக்குது சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடில் தான் வந்து ஃபஸ்ட் திருவான்மியூர் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி வந்து தரமணி வருது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே உள்ளது எல்லாமே திருவான்மியூர், பெசன்ட் நகர். ஸோ நீங்கள் வந்து அப்படி முடிவு பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் பேர் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரே மாதிரி வரலாம். அதில் வந்து எங்கே வந்து சேமாக வருதோ, ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எங்கே வருதோ அதுதான். அது அது அதுக்கப்புறம் வரதெல்லாம் வந்து உங்கள் இன்ஃபர்மேஷனுங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட e rolls dot T N dot G O V dot in slash roll P D F slash S I R two thousand ஃபைவ்ங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ண முடியும். உங்கள் தொகுதி, அந்த பூத் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி பிடிஎஃப் வந்துடும். அதில் வந்து அந்த ஃபைவ் ஜீரோ ஜீரோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கான ஃபுல் அந்த பூத்துக்கான பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஜீரோ ஃபைவ் வந்து அந்த கோவிந்தராஜுங்கிற நபர், த்ரீ ஜீரோ சிக்ஸ் வந்து அவங்க மனைவி, அவங்க வீட்டு நம்பர், வயசு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்படி தான் தேடணும். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்திங்கன்னா தேடிடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி அனைவருக்கும்.